வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக 4 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா சரிஞ்சு ஒரு மிக கடுமையான சரிவை தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மதிய நிலவரத்திலும் மேலும் தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 110 இருக்க விலை. 8 கிராமோட விலை 880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 880 ரூபாயா நீடிக்குது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8978 காணப்பட்டது. 16 ரூபாய் கடைசியாக விலை சரிவோட 8962 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 71,824 காணப்பட்டது. 128 ரூபாய் விலை சரிஞ்சு 71,696 ரூபாவாக காணப்படுது. இது 100 கிராமுக்கு என்ன இருக்குன்னா 1600 ரூபாய் விலை சரிவில் ஒரே நாளில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000லேருந்து 4000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8230 காணப்பட்டது. 15 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 8215 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 65,840 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை சரிவோட 65,720 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22க்கு தங்கத்தோட விலை 65,720 காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1100, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 3950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு 87 ரூபாய் 70 பைசா 80 பைசா அப்படிங்கிற உச்சத்தில் காணப்பட்டது. இப்போ 85 ரூபாய் 50 பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதுவும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே போல் குறிப்பாக ரஷ்யா போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நினைக்கிறேன். இப்போது நிலவும் சர்வதேச அழுத்தம் ரஷ்யாவால் தாங்க முடியாது. அதே நேரத்தில் யுக்ரைனும் நீண்ட நாட்கள் போரை தொடர முடியாது. ஏற்கனவே 3 ஆண்டுகள் தொடரும் போரால் ரஷ்யா கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதுவும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறைவதற்கான காரணமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் யுக்ரைனுடைய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார். அதேபோல் தங்கத்தின் விலை மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் வேளையில் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவும் இதற்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்று வருகிறது.